ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். லக்ஷன்யா பண்ணையிலேருந்து உங்கள் மகேஸ்வரன் பேசுகிறேங்க. நம்ம பண்ணையில் ஆடுகளுக்கு FMD vaccine போடலாம் வாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம PPR vaccine already போட்டிருக்கோம். போட்டு ஒரு 30-35 நாள் ஆயிடுச்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ FMD vaccine போடுறோம். FMD vaccine நம்ம போடும்போது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மேனுஃபேக்சரிங் டேட்டும் எக்ஸ்பைரி டேட்டும் செக் பண்ணோம். மெயினாக அது ரெண்டு தான் முக்கியங்க. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நம்ம போடுற வரைக்கும் அது வந்து ஐஸில் கூலிங்லேயே இருக்கணும். அதே மாதிரி நம்ம வாங்குகிற இடத்துலையுமே பார்த்திங்கன்னா வேக்சின் ஃப்ரீசரில் நல்லா வச்சுருக்க மாதிரி பார்த்து நல்ல மெடிக்கலாக பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லைனா அது நம்ம போடுறதே வேஸ்ட்டாக போயிடும். நம்ம ஆடுகளுக்கு பார்த்திங்கன்னா 1 ml, மாடுகளுக்கு 2 ml சதை பகுதியில் போடணுங்க. 1 ml நம்ம எக்காரணத்தை முன்னாடி டாக்டரோட அட்வைஸ் கூட டாக்டரை வச்சுக்கோங்க. டாக்டருக்கு போட சொல்லுங்கள். அதே மாதிரி தெரிஞ்சால் டாக்டர் கூட வச்சுக்கிட்டு போட்டு பழகின பின்னாடி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நம்ம டாக்டர் பக்கத்தில் இருக்கார். நம்ம பார்த்துட்டு அவர்கிட்ட கேட்டு ஒரு கொஞ்சம் இன்ஜெக்ஷன் போடுறோம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கி நம்ம போட்டிருக்கோம். ஆடுகளுக்கு 1 ml நல்லா சதைப்பகுதியில் போட்டு ஒரு தேப்பு தேய்ச்சி விட்ருங்க. தேய்க்கிறது எதுக்குன்னா கட்டி பிடிக்காமல் இருக்கணும், அதுக்காகங்க. அதுக்கு அடுத்தபடியாக மாடுகளுக்கு 2 ml, மாடு 2 ml போடுறதுனால மாடுகளுக்கு கோமாரி வராது. இது மாதிரி பயனுள்ள தகவல் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.